இலங்கை தமிழரசு கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவின் வாசஸ்தலமான திரையரங்குக்கு சென்று சந்தித்தமை தொடர்பில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்படுகின்றன. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இப்போது டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்தது சரியா அல்லது சி வி கே சிவஞானம் சென்றது சரியா என்கின்ற வாதமெல்லாம் ஒரு புறம் இருக்க, கொள்கை ரீதியாக முரண்பட்டு நின்றவர்கள் எப்படி இந்த சந்திப்புகளுக்கு உடன்பட்டார்கள் என்பதுதான் இப்போது இங்கு பேசப்படுகின்ற மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கொள்கை ரீதியாக தமிழர் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம், தன்னாட்சி அதிகாரம் என்கின்ற மிக பிரதானமான கோஷங்களை தன்னகத்தை கொண்டு தன்னுடைய யாப்பினை, கட்சியின் யாப்பினை வடிவமைத்திருக்கின்றது. அப்படி சுயநிர்ணயத்தோடும் அல்லது ஒரு தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய கட்சி எப்படி தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலைப்பாடோடு இருக்கின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு சென்று சந்திக்க முடியும், உரையாட முடியும் என்கின்ற வாதங்கள் தான் இப்போது எல்லோராலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இவ்வாறானதொரு முடிவினை எடுக்க வேண்டுமாக இருந்தால் பொதுக்குழுவின் அங்கீகாரம் வேண்டும். ஆக குறைந்தது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொதுக்குழு அங்கீகரிக்க வேண்டும். மத்திய குழுவில் இந்த விடயம் விவாதிக்கப்பட வேண்டும். அதன் பின்னர் அரசியல் குழுவில் இந்த விடயம் கதைக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவை எவையும் இடம்பெறாமல் Douglas Devananda அவர்களை சி வி கே சிவஞானம் அவர்கள் சந்தித்து வந்திருக்கின்றார். அவைதான் இப்போது பேசப்படுகின்றன. யாப்பு என்று பேசப்படுகின்ற போது இலங்கை தமிழரசு கட்சியின் யாப்பு எவ்வாறு செயற்பட வேண்டும், அந்த யாப்பில் என்ன விதிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்பது எல்லாம் அங்கு எழுதப்பட்ட மரபுகள். ஆனால் யாப்பை எவ்வாறு வளைத்துக் கொள்வது, யாப்பை தமக்கு சாதகமாக எவ்வாறு நியாயப்படுத்துவது என்பது சுமந்திரனுடைய தனிநபர் நிலைப்பாடு. சி வி கே சிவஞானம் சென்றது தொடர்பில் நாங்கள் இப்போது இவ்விடத்தில் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் யாப்பினை வளைத்து சுமந்திரன் தனக்கு ஏற்ற விதத்தில் ஒரு பதிலினை வழங்குவார். இப்போது இந்த யாப்பு தொடர்பில் பார்க்கின்ற போது பல விடயங்கள் பேசப்படுகின்றன. யாப்பு என்று கதைத்தாலே இப்போது நீதிமன்றம் வரையும் எல்லோருக்கும் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த யாப்பு தொடர்பில் பேசப்படுகின்ற போது அதனை கடந்து சுமந்திரன் சார்பு ஊடகங்கள் சில விடயங்களை இப்போது பேசு பொருள்களாக்கி கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்ல போனால் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இபிடிபியின் ஆதரவை உத்தியோகபூர்வமாக உரிமையோடு சி வி கே சிவஞானம் கோரியிருக்கின்றார் என்று சுமந்திரன் ஆதரவு ஊடகங்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதில் அவர்கள் குறிப்பிட்ட விடயம்தான் நான் இப்போது யாப்பை காரணம் காட்டினேன். அவர்கள் இப்போது நியாயப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள்.